சங்கீதம் அதிகாரம் நூற்றி பதினாலு வசனம் மூன்று. கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. இந்த சம்பவம் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் நடப்பித்த சம்பவம். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி அவர் தன்னுடைய சொந்த ஜனமாக பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் தன்னுடைய சொந்த இரத்தத்தை கொடுத்து உங்களை மீட்டு கொண்டிருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் ஏசப்பாவுடைய பிள்ளைகள், அவருடைய சொந்த ஜனம். ஆமாங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கடல் கண்டு விலகி ஓடினது, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. உங்களுக்கு முன்பாக வருகிற யோர்தான் இயேசுவின் நாமத்தினால பின்னிட்டு திரும்பும். உங்களுக்கு முன்பாக இருக்கிற கடல் உங்களை கண்டதும் விலகி ஓடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு முன்பாக நிற்பவர் அவ்வளவு பெரியவர். நீங்கள் தனியாக நின்னீங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. ஆனால் இயேசுவோடு கூட நிற்கும்போது இவைகள் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கும். இயேசு நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா எப்பவும் நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும், வேதத்தை வாசிக்கிறவர்களாக இருக்கணும், ஏசப்பா கூட எப்பவும் பேசிட்டே இருக்கணும். அவரோட கூட ஒரு ஐக்கியம், ஒரு கனெக்ஷன் எப்போவுமே நமக்குள்ள இருக்கட்டும். அப்படி நம்ம இருக்கும்போது எந்த பலவீனங்களும் நம்மளை அப்படியே உட்கார வைக்க முடியாது. எந்த சோர்வும், எந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கும், வேதனை, வனாந்திரம் எதுவும் நம்மளை அடக்க முடியாது. மாறாக நம்மை கண்டு சிலவைகள் விலகி ஓடும். நமக்கு முன்பாக ஓடி வருகிறவைகள் நம்மை பார்த்த அப்புறமா பின்னிட்டு திரும்பி ஓடும். ஏசப்பா கூட நம்ம இருக்கும்போது இவைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். கடல் போன்ற பிரச்சனைகள், யோர்தானை போன்றதான நெருக்கடி உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் கூட இயேசுவின் நாமத்தினால நான் ஜெபிக்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா கூட இருக்கிற கனெக்ஷன் பெருக பெருக, வளர வளர உங்களை கண்டு கடல் விலகி ஓடும், யோர்தான் பின்னிட்டு திரும்பும். ஜெப ஆவி ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஊற்றுங்கப்பான்னு கேளுங்க. தலை மேலே கையை வச்சு, ஏசப்பா நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஆனால் இது போதாது, இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் வேதம் வாசிக்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேளுங்க. ஆவியானவர் அந்த கிருபைகளை உங்களுக்கு ஊற்றுறாங்க. டயர்டாக இருந்தால் கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்பாவோட பாதத்தில் உட்கார்ந்து ஜெபிச்சுட்டு வேதத்தை எடுத்து வாசிச்சுட்டு தூங்க ஆரம்பிக்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயத்தையும் ஏசப்பா பார்த்து உங்களை கனப்படுத்துவாங்க.
அதிக நேரம் ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஏசப்பா கிருபை தருவாங்க. ஏசப்பாவோட உதவி இல்லாமல் நம்மளால் ஜெபிக்க முடியாது. அதுதான் உண்மை. உண்மையாக ஏசப்பாவுக்காக ஓடலாம், உண்மையாக ஏசப்பாவுக்காக வாழலாம், ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற ஒரு கூட்டமாக இருக்கலாம். உங்களுக்கு முன்பாக யோர்தான் பின்னிட்டு திரும்பும், உங்களை கண்டு கடல் விலகி ஓடும். ஏன்னா சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன். Have a wonderful day. God bless you.